வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 1ல் இயல் 1ல் இருக்கிற பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் பாடத்தில் இருக்கிற வினா விடைகளுக்கான ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மதிப்பீடு. அதில் முதல் ஒன் வேர்ட், மொழியின் முதல் நிலை பேசுதல் டேஸ் ஆகியனவாகும். ஆன்சர் கேட்டல். அடுத்து இரண்டாவது, ஒலியின் வரி வடிவம் டேஸ் ஆகும். ஆன்சர் எழுத்து. ஒன்றாவதுக்கான ஆன்சர் ஆவணா, ரெண்டாவதுக்கும் ஆவணா தான். அடுத்து மூணாவது பாருங்கள், தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று. ஆன்சர் தெலுங்கு. அடுத்து நாலாவது, பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்றும் கூறுவர். ஆன்சர் உலக. தெலுங்கு, அடுத்து உலக. அடுத்து சரியா தவறா என எழுதுக. அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், சரியா தவறா என எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், மொழி காலத்துக்கு ஏற்ப மாறுபடுகிறது. ஆன்சர் சரி. அடுத்து இரண்டாவது, எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறது. ஆன்சர் சரி. அடுத்து மூணாவது, பேசுபவரின் கருத்துக்கு ஏற்ப உடனடி செயல்பாட்டுக்கு உதவுவது எழுத்து மொழி. ஆன்சர் தவறு. நாலாவது, எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். ஆன்சர் தவறு. அஞ்சாவது, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். சரி. அடுத்து சொற்களை வகைப்படுத்த சொல்லியிருக்காங்க. எழுத்து மொழி, பேச்சு மொழி. எழுத்து மொழியில் செய்தித்தாள், நூல்கள், மின்னஞ்சல் வரும். பேச்சு மொழியில் வந்து வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம் வரும். அதை எப்படி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நமக்கு குருவினா 3 குருவினா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர் 8வது பக்கம், 9ஆம் பக்கம். அடுத்து பேச்சு மொழி என்றால் என்ன 9வது பக்கம். வட்டார மொழி எனப்படுது 10ஆம் பக்கம். இப்போ ஒவ்வொரு கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் 8வது பக்கம் இருக்குது. அதில் பாருங்கள், மொழியின் வடிவங்கள் இருக்குது. அதில் பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை. இது வந்து முதல் பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து அடுத்த 9ஆம் பக்கத்தில் இருக்குது. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை. இது ரெண்டுமே குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது குருவினா அதே 9வது பக்கத்தில் பேச்சு மொழின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்லேருந்து 3வது லைன் வரைக்கும் குருவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த மொழின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து நோக்கமாக கொண்டது அது வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது குருவினா பார்த்தீங்கன்னா 10வது பக்கம் இருக்கும். வட்டார மொழின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரெண்டாவது லைன் பாருங்கள், ஒரே மொழின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அந்த அந்த பேரால் லாஸ்ட்டில் சொல்லுவர் சொல்லியிருக்கு பாருங்கள், அது வரைக்கும் குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிறுவினா கொடுத்துருக்காங்க. முதல் சிறுவினா ரெண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். முதல் சிறுவினாக்கான ஆன்சர் அட்டவணை. இந்த அட்டவணையை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது சிறுவினா பார்த்தீங்கன்னா கிளைமொழின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அந்த கிளைமொழி அந்த ஃபேரா ஃபுல்லாமே சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. கிளைமொழிகள் ஆகும் வரைக்கும் அந்த சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர்.